நெசவாளியின் பரிசு. வணக்கம் பார்வையாளர்களுக்கு வணக்கம் நண்பர்களே, நம்ம Kural Story சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு மாலாவோட ஒரு அழகான கதையை பார்க்க போறோம். இது திருக்குறளால ஈர்க்கப்பட்ட ஒரு பாட்டு கதை. ஆமாரி கடவுள் எப்படி முதல்னு தெரிஞ்சுக்குவோம். ஆரம்பிக்கலாமா? தென்னூர் என்கிற அழகான கிராமத்தில் மாலா என்ற 14 வயதான சிறுமி வாழ்ந்தாள். அவளுக்கு எப்போதும் சலிப்பு, கோபம் மற்றும் அமைதியின்மை இருந்தது. கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் தங்களின் வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். வீட்டுகளை சுத்தமாக்குவது, தண்ணீர் எடுப்பது, ஆடுகளை மேய்ப்பது போன்றவை. ஆனால் மாலா தனது திறமையான நெசவாளியாக துணி நெய்வதில் மட்டுமே கவனம் செலுத்திக் கொண்டிருந்தாள். இது ரொம்பவே போர், ஏதாவது புதுசாக நடக்க வேண்டும் என அவள் எண்ணினாள். ஒரு நாள் சந்தையில் மாலா தனது அழகான துணியை விற்பனை செய்யும் போது அவளின் நண்பன் ரவி வந்து, மாலா, உன் துணி மிகவும் அழகாக இருக்கிறது, ஏன் உன் முகம் இவ்வளவு சோகமாக இருக்கிறது எனக் கேட்டான். என்ன பயன், நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் யாருக்கும் தெரியவில்லை. எல்லாம் ஒரே மாதிரியானது, நான் ஒன்றும் புதியதாக செய்யவில்லை என மாலா பதிலளித்தாள். ரவி சிரித்து, எல்லாம் உன்னால் ஆரம்பிக்க வேண்டாம் எனக் கூறி ஓடினான். அப்போது அங்கு இருந்த ஒரு முதியவர் திரு சிரித்தார். எதையும் ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறியா? எல்லாம் எங்கு ஆரம்பிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனக் கேட்டார். எப்படி என மாலா கேட்டாள். இன்னைக்கு இரவு ஆத்துக்கரைக்கு வர என திரு கூறினார். அந்த இரவு நிலவின் ஒளியில் ஆறு பளபளத்தியது. மாலா அங்கு வந்தாள். திரு ஒரு சிறிய விளக்கை எடுத்துக்கொண்டு, இதை கேட்டிருக்கிறாயா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றால் அம்முதல் எழுத்து போல கடவுள் உலகத்துக்கு முதலில் இருக்கிறார் என கூறினார். ஆமாம், ஆனா என்ன என மாலா கேட்டாள். எல்லாத்துக்கும் ஒரு தொடக்கம் உள்ளது. உன் வேலை சின்னதானாலும் அது பெரிய விஷயத்துடன் தொடர்புடையது, பாரு என திரு விளக்கை ஆத்தில் வைத்தார். ஒளி பரவியது. திடீரென மாலா ஒரு வயலுக்குள் நின்று கொண்டிருந்தாள். கடவுள் ஒரு ஒளிரும் உருவத்தில் ஒரு பொன் நூலை பிடித்திருந்தார். நான் கடவுள், இது தொடக்கம் என அவர் அருளினார். அவர் நூலை இழுத்தார். அது பருத்தி, ஆறு, வானம் ஆகியவற்றாக மாறியது. தென்னூர் கிராமம் ஒரு பெரிய துணியாய் தெரிந்தது. இது என் ஊர் எப்படி வந்தது என மாலா கேட்டாள். என்னால் பருத்தி, தண்ணி, உன் மூச்சு, நான் ஆரம்பித்தேன், நீ அதை எடுத்துக்கொள்கிறாய் என கடவுள் அருளினார். மாலாவின் தறி தெரிந்தது. நூல்கள் ஒளிர்ந்தன. பிறகு எல்லாம் மறைந்தது. மாலா தன் வீட்டில் இருந்தாள். ஆனால் தறி உடைந்து விட்டது. மரம் முறிந்து நூல்கள் கலந்தன. அவள் அதைச் சீராக்க முயற்சித்தாள். கடவுளின் குரல் கேட்டது. கடவுள் இல்லாமல் உன் தறி என்ன ஆகும் எனக் கேட்டார்.
ஒண்ணும் ஆகாது, நான் இதை ஓட்டுகிறேன் என மாலா கூறினாள். அவள் தறியை உதைப்பதற்கான முயற்சியில் பருத்தி போயிற்று. தண்ணி காய்ந்தது, மரம் மரமாய் மாறியது. ஒண்ணுமே இல்லாமல் போய்விட்டது என மாலா பயந்து கூறினாள். தறி திரும்ப வந்தது. நூல்கள் ஒளிர்ந்தன. பிறகு காட்சி மாறியது. மாலா தென்னூரில் இருந்தாள். ஆனால் ஊர் வெறிச்சோடி இருந்தது. யாரும் இல்லை, சத்தமில்லை. ஆறு காய்ந்தது, வீடுகள் உடைந்தன. கடவுள் வந்து, கடவுளை மறந்தால் இப்படித்தான், என்ன பார்க்கிறாய் எனக் கேட்டார். ஒண்ணுமே இல்லை, எல்லாம் போய்விட்டது என மாலா கூறினாள். நான் இல்லை எனில் எல்லாம் போய்விடும். உன் துணி, பானை, ஆறு எல்லாம் என்னோடு தொடர்புடையது என கடவுள் அருளினார். அவர் மண்ணை தொட்டார். ஊர் மறுபடியும் உயிர் பெற்றது. மக்கள் சிரித்தனர். ஆறு ஓடியது. மாலா சிரித்தாள். எல்லாம் மறைந்தது. மாலா ஆத்துக்கரையில் திரும்பி நின்றாள். விளக்கு ஆத்தில் போயிற்று. திரு, இப்போ என்ன நினைக்கிறாய் எனக் கேட்டார். எல்லாம் என்னால் ஆரம்பிக்கின்றது. நூல், தறி, நான் செய்தேன், எடுத்துக்கொள்கிறேன் என மாலா கூறினாள். இனி என்ன செய்யப் போகிறாய் என திரு கேட்டார். கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன், துணி நெய்வேன் என மாலா கூறினாள். அவர்கள் விளக்கை பார்த்தனர். மறுநாள் காலை மாலா தறியிலே சந்தோஷமாக வேலை செய்து கொண்டிருந்தாள். துணி பளபளத்தியது. அவள் ஒரு பாட்டு பாடினாள். ரவி வந்து, மாலா, நீ சிரிக்கிறாயா என்ன எனக் கேட்டான். துணி நெய்கிறேன், அது என்ன விட பெருசு என மாலா கூறினாள். ஒரு அழகான துணியை காட்டினாள். ரவி சிரித்து ஓடினான். பல வருடங்கள் கழித்து மாலா வயதானவள். குழந்தைகளுக்கு துணி நெய்ய கற்றுக் கொடுத்தாள். நூல் ஒரு பரிசு, கடவுள் எங்கிருந்து தந்தார் என்று மறக்காதீர்கள் என கூறினாள். ஒரு பையன் மண்ணில் ஆ எழுதியான். எல்லாம் கடவுளால் ஆரம்பிக்கப்பட்டது. மாலா அதை மறக்காமல் வாழ்ந்தாள். இந்த கதை நமக்கு நன்றி சொல்ல கற்றுக் கொடுக்கிறது. மாலா முதலில் எல்லாம் தன்னால் என்பதையே நினைத்தாள். ஆனால் எல்லாத்துக்கும் கடவுள் ஆரம்பம் என்பதை உணர்ந்தாள். ஆ மாதிரியே உலகத்துக்கு கடவுள் முதலில் இருக்கிறார். அவருக்கு மரியாதையோடு நன்றி சொல்லி நமது வேலைகளை செய்ய வேண்டும். முடிவில் நண்பர்களே, மாலாவின் கதை பிடித்திருந்ததா? LIKE செய்யுங்கள். இன்னும் இப்படி கதைகள் காண விரும்பினால் SUBSCRIBE செய்யுங்கள். அட் குரல் ஸ்டோரியில் அடுத்த சந்திப்பில்.